Hi friends, இப்போ நீர் கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பாருங்கள், இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளர், அதாவது ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். நல்லா பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு நல்லா நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு பிறகு இதை எடுத்து நல்லா திரும்ப ஒரு தடவை கழுவிட்டு எடுத்து மிக்சி மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நாலு மணி நேரம் ஊறின பிறகு இதை வந்து இதோட சேர்த்துறேன், மிக்சியோட சேர்த்துறேன். நீங்கள் வந்து கொஞ்ச நாள் ஊறினா தான் நல்லா வந்து சீக்கிரம் மிக்சியில் வந்து நல்லா அரைப்படும். அதுக்கு தான் வந்து நாலு மணி நேரம், அது மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். இந்த அரிசிக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதை வந்து கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த உருண்டை வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து நல்லா உடைக்க வரும், நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கட்டி மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ இதை வந்து இதுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் அதிகமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து, க க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சின்ன வெங்காயம் பத்து, பச்சை மிளகாய் வந்து செடியிலே இருந்து பறிச்சிருக்கேன். இதில் ரொம்ப காரம் இருக்காது. ஒரு மிளகாய் நல்ல பெரிய மிளகாய் சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். இதோட கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டு இந்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நம்ம தாளிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச பிறகு, கடுகு பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த பருப்புலாம் நிறைய சேர்க்கும்போது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கடித்து சாப்பிடும்போது இதெல்லாம் வாயில் தென்படும். அப்போ வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து பருப்புலாம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாய் வந்து நல்லா சின்ன சின்னதாக கி கிள்ளி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து இப்போ வந்து வதக்கிப்போம். வெங் வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாது, லேசாக வதங்கினாவே போதும். ஏன்னா நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இதோட வந்து தேங்காய் பூ வந்து தேங்காயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பவுடராக இருந்தால் நீங்கள் பெருங்காய பவுடர் சேர்த்துங்க. இப்போ வந்து தேங்காயை வந்து இதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு கிண்டி விட்டுட்டு உடனே இந்த மாவை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா மிக்சியில் அரைக்கிறதுனால ரொம்ப கட்டியாக அரைக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நம்ம அரைப்போம். அதனால் கொஞ்சம் வந்து உருண்டை பிடிக்க வராது. அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் வந்து வாணல் வச்சு ஒரு சூடு பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஈரெல்லாம் அப்படியே இழுத்துரும். இது வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இதை மாவு நல்லா கிண்டி இறக்கி வச்சிடலாம். ரொம்பவும் கட்டியாக கிண்டக்கூடாது, ஓரளவு நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு இருக்கணும். இது சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி இதை திங்கிறதுக்குன்னு கேட்டோம்னா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. நீர் உருண்டை அல்லது கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை இந்த மாதிரி தான் செய்வாங்க. இது வந்து இப்போ யாரும் இதெல்லாம் செய்கிறதில்ல. ஆனால் வந்து நீங்கள் செ செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை வந்து இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது பாருங்கள், மாவு உங்களுக்கு நல்லா தெரியுது, கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. ரொம்ப கட்டியாயிட்டால் உருண்டை பிடிக்க வராது. அதனால் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மாவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுப்போம். இப்போ அதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மாவு நான் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் இதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இனிப்புக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் சட்டியில் உள்ள மாவை எடுத்து நான் வேறு எதுக்கு மாற்றிட்டு இதையும் லேசாக ஒரு சூடு பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மாவை எடுத்து வச்சாச்சு. இதை பாருங்கள், மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால இதில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டினாவே இந்த சூட்டுலேயே உங்களுக்கு வந்து கட்டி ஆகிடும். அதை பெரட்டி எடுத்துட்டு நான் வந்து இதையும் மாற்றி ஒரு பாத்திரத்தில் நான் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த சூட்டோடு நம்ம பெரட்டும் போது லேசாக சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, ரொம்ப ஹீட் வைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு நல்லா இறுகி வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியுது. இப்போ இதை எடுத்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துரும். ஏன்னா வந்து வ வதக்குனதுனால கட்டி கட்டியாக இருக்கும். அதை நல்லா அழுத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிரும். இப்போ இந்த மாவு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிரும். மாற்றிட்டு இந்த காரம் போட்டு செய்கிறோம் பாருங்கள். இந்த மாவு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையை நம்ம பிடிக்கணும். ஏன்னா கட்டி இருக்கிறதுனால நல்லா பிசைஞ்சு விட்டணும். இது வந்து evening snacks மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஜீரணம் ஆகும். தேங்காய் நிறைய சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை, சின்ன உருண்டையோ அல்லது பெரிய உருண்டையோ, அது உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுங்க. ஏன்னா கையில் ஒட்டுங்கிறதுனால கையை நல்லா நீங்கள் தண்ணியில் கழு நனைச்சிட்டு நல்லா தொடச்சிட்டு செஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுங்க. இது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக இப்படி கிள்ளி கூட வைக்கலாம். நீங்கள் இந்த காரெல்லாம் போட்டு வைக்கலாம், காரம் போடாமையும் வெறும் தேங்காய் மட்டும் நிறைய திருவி போட்டு இந்த மாவோட நீங்கள் சின்ன சின்னதாக அப்படி கிள்ளி வச்சிங்கன்னு வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து பல்லு பல்லாக தேங்காய் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன பல்லாக வந்து அரிஞ்சிக்கிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு பிசைஞ்சு வைப்பாங்க. இப்போ இதை பாருங்கள், நான் இப்போ அந்த உருட்டு உருட்டி வச்சதெல்லாம் இந்த இட்லி பானையில் தான் வச்சு வேக வைக்க போகிறேன். இட்லி பானையில் வந்து தண்ணி வச்சுட்டேன். மேலே இந்த இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிப்போம். எண்ணெய் தடவிட்டு வச்சோம்னா உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இனிப்புக்காக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இந்த இனிப்பு உருண்டை வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் மாவு. ஏன்னா நம்ம வந்து உள்ளே வே வே உள்ளே வந்து வெல்லம் வைக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி வச்சுங்க. கை விரலாலே கட்டை விரலாலே அழுத்துனா வந்து குழி வந்துடும். நான் வெல்லம் மட்டும்தான் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து மாவோடய போட்டுட்டேன். நீங்கள் தேங்காவும் இதிலே சேர்த்து வைக்கலாம். அதுவும் வெல்லமும் தேங்காயும் போட்டு வச்சாலும் நல்லா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இதை உருட்டிடுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஓ இன்னொரு அஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே வெல்லம் வச்சு உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி வந்து சாப்பிடும்போது நம்ம காரம் சாப்பிடும்போது இது வந்து சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் சில பேருங்க இதுதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இட்லி பானையில் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் வேக வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி வச்சுருங்க. நான் வெல்லத்தை தான் நான் உடச்சி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்தால் கூட, நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட ந நடுப்புற வச்சுங்க. அதோட கொஞ்சம் தேங்காயும் பிசைஞ்சு வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் பிசைஞ்சிட்டேன். இது பாருங்கள், இட்லி பானையில் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வெந்துடும். நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் மாவு வரும் பாருங்கள். இப்போ மூ வேக வச்சு இப்போ இதை மறுபடியும் இப்போ திறந்துடுறேன். நல்லா வந்துருச்சு. இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நல்ல ஹெல்த்து தான் இது. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து இந்த கருவேப்பிலை இந்த எல்லாம் போட்டிருக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பழைய காலத்தில் இதேமாரி தான் செஞ்சு வீட்டில் ஸ்நாக்ஸ்லாம் கேட்டோம்னா இந்த மாதிரி தான் நிறைய செய்கிறது. நிறைய வந்து தேங்காய் ரெண்டு மூணு தேங்காய் கூட திருவி போட்டு நாங்கள் அது மாதிரி செய்வோம். இப்போ இந்த வெல்லம் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை கொஞ்சம் கட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இதில் தேங்காய் போட்டு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து நீர் கொழுக்கட்டை, நீர் உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்போ.